ஏற்கனவே 10 பொண்டாட்டிக்கு 10 வீடு கட்டி 10 கோடி ரூபாய் வீடு கட்டிட்டாச்சு. இன்னைக்கு மாநிலத்துல இந்த சென்டர்ல 3 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு பார்த்துன்னு அட்வான்ஸ் கொடுத்துட்டோம், திருப்பி வாங்கணும், அந்த சொத்தை வாங்கணும். இப்படி பல்வேறு கட்டத்தில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் தொண்டர்கள் புதுவை மாநிலத்தில் அடிபட்டு உதப்பட்டு ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து உருவாக்கிய கட்சி இன்னைக்கு ஒரு சாராய கடை, சால்னா கடை வச்சிருந்தவங்க கிட்ட மாட்டிக்கின்னு படாத பாடுபட்டு இருந்தது. கொஞ்சம் நஞ்ச பாடு இல்லை, படாத பாடுபட்டு இருந்தது. கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவரும் என்கிட்ட இது வரைக்கும் ஒரு நாளைக்கு 100 கட்சிக்காரங்களாவது பேசுறாங்க. அவங்க மனக்குறையை கொட்டி தீக்கிறாங்க. இன்னைக்கு கட்சியோட அங்கீகாரம் ரத்து செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு தொண்டனும் தலைவரோட, புரட்சி தலைவரோட ஒவ்வொரு தொண்டனும், புரட்சி தலைவர் அம்மாவோட ஒவ்வொரு தொண்டனும் ரெட்டலை சிம்பலை தன்னோட நெஞ்சிலையும் கையிலையும் பச்சை குட்டின கூட்டம். ஆனா அப்படிப்பட்ட தொண்டர்கள்லாம் இன்னைக்கு மனவேதனையில இருக்கிறாங்க. ரெட்டலை சிம்பல் முடங்க போகுது, 50,000 ஓட்டு கம்மி வாங்கினா ரெட்டலை சிம்பல் முடிக்கிறோம், அவர் திட்டம் தீட்டி 50,000 ஓட்டு கம்மியா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யறாரு. சரி, அந்த புண்ணியமா காசு வாங்கின்னு கம்மியா ஓட்டு வாங்கணும் வேலை செய்யறாரு. அதை நம்ம விட்டுடலாமா? இதுதான் இன்னைய கூட்டத்துடைய சாராம்சம். ஒரு கட்டத்துல நமக்கு ஒரு மரியாதை இல்லை, ஒரு மதிப்பு இல்லை, பணம் காசு நம்ம யார்கிட்டையும் கேட்டு வாங்கி அப்படி ஈன பொழப்பு நடத்துற சக்தி எனக்கும் கிடையாது, இங்க இருக்கிற யாருக்கும் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புதுவை மாநிலத்தில் மிகப்பெரிய சோதனை காலமாக திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புதுவை மாநிலத்தில் டெபாசிட் இழக்க வேண்டும் என்று எதிர்கட்சி வேட்பாளரிடம் விலை பேசி தொண்டர்களுடைய உணர்வையும் கட்சியும் அடமானம் வைத்து பாரதிய ஜனதா நமச்சிவாயத்திடமிருந்து சுமார் 50 லட்சம் ரூபாயும் வைத்திலிங்கம் மூலமாக அவர்கள் மூலமாக 50 லட்சம் ரூபாயும் பெறப்பட்டுள்ளதாக நான் கூறவில்லை. இங்கே இருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புதுவை மாநில தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளே அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
அப்ப ஒரு தனி நபர் கட்சியை டெபாசிட் இருக்க வைக்கணும். அதற்காக யார் யாரெல்லாம் கட்சிக்காக உழைக்கக்கூடியவர்களோ, எந்தெந்த தொகுதியில் கட்சி அதிக வாக்கு வாங்கக்கூடிய தொகுதிகளோ அவர்களை எல்லாம் திட்டம் தீட்டி எப்படி புறக்கணிப்பது, அவர்களை எப்படிலாம் கட்சியின் கூட தொண்டர்களை எப்படியெல்லாம் அவமரியாதை செய்வது, எப்படியெல்லாம் அவர்களை அசிங்கப்படுத்துவது, இதையெல்லாம் செஞ்சால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு புதுவை மாநிலத்தில் ஓட்டு வங்கி குறைந்துவிடும். 50 லட்சம் வாங்குறது இன்னும் ஒரு 50 லட்சம் சேர்த்து 1 கோடி ரூபாய் கேட்டு வாங்கலாம்.